வணக்கம். இன்னைக்கு மேடை பேச்சுங்கிறது ஒரு பெரிய தொழிலாகவே மாறிப்போச்சு. ஒரு காலத்தில் மேடையில் பேசுகிறதுங்கிறத ஒரு வாய்ப்பாக, ஒரு பணியாக பண்ணோம். இன்றைக்கி அதே வேலையாக இருந்தாலும் கூட அதன் மூலம் வருகிற வருமானத்தை நம்ம வந்து வேண்டான்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, அதுக்கு பல பேர் பயிற்சி எடுத்து முயற்சி எடுத்து பல செயல்பாடுகளை செய்கிறாங்க. நான் 2004 பேசும் கலை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுனேன். என்னுடைய புத்தகம். அந்த புத்தகம் வந்து இப்போ வந்து விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கிது. அந்த பேசும் கலை வந்து பேச்சாளர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கையேடாக இருக்கும். குறிப்பாக பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் அது பாடமாக இருக்குது. பேசுவது என்பது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தரோடு ஒருத்தர் பேசுறதுங்கிறது உரையாடல் அப்படிங்கிறோம். அதே செய்தியை வந்து பேப்பரை வச்சு வாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு முறை இருக்குது. அது வந்து சில புள்ளி விவரங்கள் மற்றவற்றுக்கு அது வேணும். அதே சமயத்தில் பேச்சாற்றல் உடையவர்களால் எந்த கூட்டத்தையும் கட்டி போட முடியும். திருவள்ளுவர் அதை சொல்கிறார், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பமொழிவதாம் சொல். அதாவது ஒரு பேச்சாளனுடைய செயல் என்ன என்றால், கேட்டுக்கொண்டிருப்பவர்களை அசைவிடாமல் கட்டி போட வேண்டும். கேளாதவர்கள், கேளார்னா பகைவர்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. பகைவர்கள் கூட விரும்புகிற மாதிரி பேசுகிறதான் பேச்சான். கேளாரும் வேட்ப மொழிவதாம், வேட்பண்ண விரும்புமாறு பேச வேண்டும். இந்த பேச்சுக்கலைக்கு தொலைக்காட்சிகளில் எத்தனையோ நிறைய நிகழ்ச்சி வைக்கிறாங்க. தமிழ் பேசு தங்கக்காசு, அதே மாதிரி பேசு தமிழா பேசு. நானே வந்து இப்போ சமீபத்தில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு ரெண்டாவது சீசனில் நான் போய் நடுவராக இருந்தேன். அதே மாதிரி கல்லூரிகளில் பள்ளிகளில் பேச்சு போட்டிகள் நடந்து அதுக்கு நிறைய விருது கொடுக்குறாங்க. சமீபத்தில் நான் ரொம்ப வியப்படைஞ்சது, SRM பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் தமிழ் பேராயம் என்ற அமைப்பின் மூலமாக ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அதில் வந்து கருநாகராஜன் அவர் பொறுப்பேற்று tamilnadu முழுவதும் இருக்கிற பேச்சாளர்களை 9 மண்டலங்களாக பிரித்து அதில் ஒவ்வொரு மண்டலத்திலேருந்தும் 3 3 பேர் தேர்ந்தெடுத்து 77 பேர் ஆக்கி, பிறகு அதில் ஒரு 3 பேரை பேச வச்சு முதல் பரிசு 5 லட்சங்க, ரெண்டாவது பரிசு 3 லட்சம், மூணாவது பரிசு 2 லட்சம், மேடையிலேயே 10 லட்சம். இதை சிறப்பு விருந்தினர்கள் நானுமே அதை கொடுத்தோம். வேந்தர் இருந்து கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த 9 மண்டலத்தில் பேசுகிறவங்களுக்கும் முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசு கொடுத்தாங்க. இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி தயாராகின்ற பேச்சாளர்கள், எனக்கு தெரிஞ்ச தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் வந்திருக்கக்கூடிய பேச்சாளர்களே இன்றைக்கி tamilnadu முழுவதும் அவர்கள் பயணப்பட்டு, ஏன் உலகம் முழுவதுமே பயணப்பட்டு பேச்சாளர்களாக திகழ்கிறாங்க. இந்த பேச்சு பற்றி என்னுடைய புத்தகத்தில் சொன்னது மட்டுமல்ல, நான் இப்போவும் கூட சொல்கிறேன், உலகத்திலே மிக கஷ்டம் பேசுகிறதாங்க.
அதனால தான் திருவள்ளுவர் சொன்னார், போர்க்களத்தில் கூட போய் சண்டை போட்டு இறந்து போகிறவங்க சில பேர் உண்டு. ஆனால் பேச சொன்னால் பல பேருக்கு அப்போவே உயிர் போயிடுவான். பகையஞ்சி சாவார் சிலர், சபையஞ்சி சாவார் பலருங்கிறார். மேடையில் பேசுறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். அப்போ எப்படித்தான் பேச்சாளன் ஆகிறது அப்படின்னா, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பரவிக்கணும். ஔவையார் பாட்டு. பேசி பேசி பாரு வந்துடும் பேச்சு. மேடைகளில் தோறும் பேசி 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 பழகணும். இந்த பேசுங்கலைன்னு புத்தகம் எழுதுகிற அளவுக்கு இல்லை பேச்சாளராக எத்தனையோ மேடை பேச்சுக்கள் அப்படிலாம் எழுதுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பேச்சாளனுக்குரிய தகுதிகள் என்னென்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலே நாலு விஷயம். அதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. நம்முடைய வளர்ச்சி நிலை என்னன்னு தெரியும். போன உடனே எல்லாம் மறந்து போகும். இது முதல் நிலை. ரெண்டாவது நிலை, நம்ம எழுதி வச்சதை போய் ஓரளவு படிச்சுட்டு ஓடியாந்துருவோம். மூணாவது நிலை, மறந்தும் போகாது, பேப்பரும் வேணாம், பேசிடலாம். நாலாவது நிலை ஒன்று இருக்குங்க. அது என்ன தெரியுமா? Spontaneous overflow. ஐயா வாங்களேன் மேடையில் பேசுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் தயாரிச்சுட்டு வரலையே அப்படின்னு சொல்லாமல் அங்கே போன உடனே கருத்துக்கள் வந்து அப்படியே அருவி போல மழை போல பொழிகின்ற தன்மையுடையவர்கள் தான் மிகச்சிறந்த பேச்சாளர்கள், சொல்லின் செல்வர்களாக திகழ்கிறார்கள். அப்போ இதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்கிறணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த 4 நிலை இருக்குது. இந்த 4 நிலையை இப்போ நீங்கள் வந்து எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் இந்த தலைப்பில் நான் பேசுகிறேன் பாருங்கள், இதை நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்கிறேன். உதாரணமாக வரவேற்புரை எப்படி சொல்லணும், தலைமையுரை எப்படி பேசணும், நன்றியுரை எப்படி சொல்லணும், அதே போல் திருமண வீடுகளில் எப்படி பேசணும், துக்ககரமான வீட்டில் நம்மளை பேச சொன்னாலும் எந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரியான பேச்சு முறைகள் வானொலி, தொலைக்காட்சி என்ற பல மேடைகளில் நாம் பேசுகிற முறைகளை நான் வந்து தொடர்ந்து சொல்ல போகிறேன். பேசும் கலை தொடரும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.